வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு தாவரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அந்த தாவரம் என்ன, அதனுடைய அறிவியல் பெயர் என்ன, அதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிருக்கிறோம். அது என்ன தாவரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பழைய காலங்களில் சங்க காலங்களில் ஆவிரை அப்படிங்கிற பேரில் இதை அழைச்சிருக்கிறாங்க. சரியா? பழைய காலத்தில் குறிஞ்சி பாட்டில் இருக்கக்கூடிய 99 மலர்கள் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஒரு மலர் இந்த மலர். அப்போ இந்த தாவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தாவரத்துடைய இப்போதைய அழைக்கக்கூடிய அந்த பெயரை சொன்னோன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஓ இந்த தாவரம் தானா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அந்த பேர் என்ன அப்படின்னா ஆவாரம்பூ அப்படிங்கிறது தான் அந்த தாவரம். அந்த தாவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். அந்த தாவரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். சரியா? இதுதான் கணக்குல நம்ம அந்த ஆவாரம்பூ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆவிரை அப்படிங்கிற அந்த மலர் அப்படிங்கிறது. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்படியே தங்க நிறத்தில் அப்படியே ஜொலி ஜொலிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மலர் ஆவாரம் பூ அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா? இதனுடைய அறிவியல் பெயர், தாவரவியல் பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேசியோ ஆரிகுலேட்டா அப்படிங்கிறத வந்து இதனுடைய தாவரவியல் பெயராக இருக்கின்றன. சரியா? இது வந்து ஒரு பூக்கும் தாவர வகையை சேர்ந்தது. இது பார்த்தோம்னா பூக்கள்லாம் வந்து நிறைய இருக்கு இல்லையா? அதனால இது என்ன சொல்றோம் அப்படின்னா பூக்கக்கூடிய பூக்கும் தாவர வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்.
இது ஒரு புதர் வகையை சேர்ந்த ஒரு செடி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது ஒரு மரம் மாதிரி வளராது, ஒரு செடி மாதிரி மட்டுமே வளரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது பெரும்பாலும் எல்லா பகுதிகளிலையும், குறிப்பாக வறண்ட நிலப்பகுதிகளில் அதிகமாக வளரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா குறைஞ்சது ஒரு வருஷம் தண்ணி இல்லாமல் இருந்தது அப்படின்னாலும் கூட அது உயிர் வாழக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இதனுடைய காய்கள் பார்த்தோம்னா பட்டையாக அப்படியே நீண்டு இருக்கக்கூடியதாக இருக்குது.
மருத்துவ குணங்களுடைய தாவரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லை.
சரிங்களா?
சித்த மருத்துவத்தில் மற்றது எல்லாமே இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு இது மருத்துவ குணமுடைய ஒரு தாவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம என்ன பண்ணுவோம், கிராமப்புறங்களில் மற்ற பகுதிகள் எல்லாமே தைப்பொங்கல் அப்போ இதெல்லாம் வந்து காப்பு கட்டுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மலராக வச்சுருக்கிறாங்க. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாடுகளுக்கு மாலையாக கட்டி போட்டு அதை வழிபடக்கூடியதாக இருக்குது. அதே போல் பார்த்தோம்னா வீடுகளுக்கு வந்து தோரணம் வாயில் எல்லாம் கட்டுறதுக்கு இந்த ஆவாரம்பூ அப்படிங்கிற பூக்களை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறாங்க. அப்போ மருத்துவ குணமுடைய ஒரு தாவரம் அப்படிங்கிறதுனால இது என்ன பண்ணுது அப்படின்னா, நீர்க்கடுப்பு இந்த மாதிரியான இதுக்கு வந்து இதை வந்து அரைச்சி அதை பயன்படுத்துகிறாங்க. அதேமாரி உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை தணிக்கிறதுக்காக இதை வந்து பண்ணுறாங்க. உடல் இருக்கக்கூடிய அரிப்பு மற்றதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இதை வந்து என்ன பண்ணுவாங்க, காய வச்சு உலர வச்சு அரைச்சி அதை வந்து நம்ம குளிக்கும்போது அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய தோல் நோய்கள் மற்றதும் குணமாகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இதை உலர வச்சு இதை வந்து தேநீர் டீ குடிக்கிறோம் இல்லையா, அதில் கூட நம்ம என்ன பண்ணுறாங்க, இதை அரைச்சி அதை பொடியை மாதிரி அதை கலந்து டீ தூளுக்கு பதிலாக இதை பயன்படுத்தி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நிறைய எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய ஒரு தாவரமாகவும் இருக்குது.
பாருங்க குழந்தைங்களா, இப்போ இந்த ஆவாரம்பூ அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு மலைப்பாங்கான ஒரு இடத்துல தான் நம்ம வந்து இங்கே இருக்கிறோம். ரொம்ப ஒரு எழில் கொஞ்சம் கூடிய இடங்கள், இந்த மரங்கள் அடர்ந்த ஒரு அழகான ஒரு மலைப்பகுதிக்கு பக்கத்தில் தான் நம்ம இருக்கிறோம். சரியா? இங்கே தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆவாரம்பூ பற்றி அப்படிங்க. இந்த ஆவாரம்பூ சிறு வயதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா, குழந்தைங்களுக்கு வந்து அரைச்சி அவங்களுக்கு எல்லாமே உடம்புல பூசி குளிக்க வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நிறத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை அந்த மாதிரி கிராமப்புறத்தில் இருந்துட்டு வருது.
முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, நீரிழிவு நோய்க்கு மிகச்சிறந்த ஒரு மருத்துவ குணமுள்ள தாவரமாக இந்த ஆவாரம்பூ அப்படிங்கிறது பயன்படுறது. அதே போல் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மேக நோய், அதேமாரி உடல் அரிப்பு, உடல் வெப்பம், அதாவது உடல் சூடாக இருக்கிறது, இது எல்லா விதமான இதுக்குமே வந்து இது ஒரு மிகச்சிறந்த ஒரு நிவாரணியாக செயல்படுது அப்படின்னு தான் இந்த சொல்லணும்.
அப்போ இந்த தாவரத்தை வந்து நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கோம். இதே போல் வேற ஒரு முக்கியமான ஒரு தாவரத்தை பற்றி நம்ம இன்னொரு நாளைக்கு சந்திப்போம். சரியா குழந்தைங்களா?
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.